இந்த இமோஷன் சுற்றுல அடுத்ததா வந்து கலக்க போவது த சிசிலிங் ஸ்ரீனிவாஸ்.
போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே. தெற்கு தச ஆண்ட மன்னர் எனோந்தாஹோய், முக்குலத்தை சேர்ந்த தேவர் மகந்தாஹோய். போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே. என்ன சொல்ல மண்ணு வாழாடிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடோ, மத்தவங்க கண்ணு படும் டிங்கிடாங்கு டிங்கிடாங்கு டிங்கிடாங்கிடோ. என்ன சொல்ல மண்ணு வாழோ மத்தவங்க கண்ணு படும், அந்த கதை இப்ப உள்ள சந்ததிங்க கேட்க வேணும். நம்முயிர்க்கு மேலே மானோ மரியாதை, மானோ இழந்தாலே வாழ தெரியாதே. பெருசெல்லாம் சொன்னாங்க, சொன்னபடி நின்னாங்க, குணத்தால் மனத்தால் கலைமானாங்க. போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே. தெற்கு தச ஆண்ட மன்னர் இனோந்தாஹோய், முக்குலத்தை சேர்ந்த தேவர் மகந்தாஹோய். போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே.
ஓகே ஷினி, ரொம்ப நல்லா பாடுனீங்க. அதாவது அந்த பாட்டு ரொம்ப மனசுல இருக்கு போல இருக்குல்ல, ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு அந்த பாட்டு.
Yes sir.
இல்லையா?
Yes sir.
நிறைய வாட்டி கேட்டிருக்கீங்களா?
படமே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் sir. So favourite film actually.
Aha, that is reflecting in your singing. Good, good show. Let's go for the next version.
Yes sir.
வானம் தொட்டு போன மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போன மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி, பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு, தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு, திருந்தாம போச்சே ஊரு சனோந்தா, தத்தளிச்சு வாடுதையா ஏழையனோந்தா, போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே.
Thank you, thank you sir.
That was amazing, outstanding and just unbelievable, Sri. Seriously, hats off, man. You were just too good. Standing ovation வந்து நம்ம கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாம நம்ம ஜட்ஜஸே வந்து கொடுத்திருக்காங்க உங்களுக்கு. Biggest comment ever.
Really.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் to ask them the comments. Judges.
அதாவது ஒரு டிஃப்ரெண்ட் அட்டெம்ப்ட். இந்த மாதிரி சாங் செலக்ட் பண்ணதுலேயே அந்த பேஷன் தெரியுது. His musical aspirations are very high.
Thank you sir.
That has to be appreciated with a standing ovation. That is why we did that, and you deserve it. Very good show.
Thank you sir.
Well done Srinivas.
Thank you ma'am.
இதுதான் எங்களுக்கு வேணும் ஸ்ரீனிவாஸ். பாடா நீ கரெக்டாக புரிஞ்சு ஒருத்தர் இந்த மாதிரி பாடுறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும். All the best.
Thank you.
Srini, super performance.
Yes ma'am. Thank you ma'am.
ஆப்பராட்டிக்கா சொன்னேன்.
Thank you.
Really fantastic performance. And கேட்கவே வேண்டாம்.